அதோட இப்போ உங்களுடன் ஸ்டாலின் வந்திருக்கார். யாருடன்? இப்படி ஊர் ஊர் ஊரா கொண்டு வந்து அட்டை கொடுத்து அரசு அதிகாரிகளை பயன்படுத்தி உங்களுடன் ஸ்டாலின், நீ உங்க கட்சிக்காரனை பயன்படுத்தி எதுக்கு அரசு ஊழியர்களை பயன்படுத்துற? உங்களுக்கு விளம்பரம் கிடைக்கிறதுக்காக அரசு பணத்தை வீணடிக்கலாமா? இதில் என்ன கொடுத்திருக்காரு? நாற்பத்தி ஆறு கோரிக்கை, நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குதான். நல்ல வேலைக்கு முதலமைச்சருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்குது. நாலாண்டு காலம் முதலமைச்சராக பதவி வைத்துட்ட ஒரு முதலமைச்சருக்கு மக்கள்கிட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இதில் அடிச்சு அவரே ஒத்துக்கிட்டார். நாம கொடுக்கல, அவர் அடிச்சு கொடுத்த இந்த விளம்பரத்தாளல் அந்த நாற்பத்தி ஆறு கோரிக்கை அரசு ஊழியர்கள் வந்து வீடு வீடாக கேட்பாங்க. நீங்க அந்த பிரச்சனை சொன்னீங்களா உடனடியாக போய் நாற்பத்தஞ்சு நாள் சம்பந்தப்பட்ட அதிகாரி சொல்லி தீர்வு காண்பாங்களாம். எப்போ ஆட்சி போகும்போது. இது ஒரு கதை இருக்குது. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் உடனே ஹாஸ்பிட்டலில் செஞ்சுன்னா சேர்த்திட்டா வெண்டிலேட்டர் வச்சு உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த அரசாங்கம் உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்குது. அந்த வெண்டிலேட்டர் எடுத்தால் உயிர் போயிடும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் மாற்றி வாக்களிப்பாங்க, அதிமுக ஆட்சிக்கு வரும். அப்போ எங்கே போய் நிறைவேற்றுவீங்க? இதையெல்லாம் திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை மக்கள்கிட்ட பரப்பி மக்களிடத்திலிருந்து வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் தந்திரமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. இதை நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்படிப்பட்ட பொய்யான அறிக்கை விட்டு மக்களை ஏமாத்துது. தினம் தினம் ஒரு அறிக்கை, தினம் ஒரு அறிக்கை, தினம் ஒரு டாபிக் பேர் வைப்பாங்க. இதுக்கு பேர் வைக்கிறதுல வல்லவர் இன்றைய முதலமைச்சர். பேர் வைப்பதில் வல்லவர். அது ஒண்ணுதான் அவரால் முடியும். இதுக்கு பேர், இந்த திட்டத்துக்கெல்லாம் பேர் வச்சு வெளியிடுவார். அதுக்கு மட்டும் நோபல் பரிசு கொடுக்கலாம். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும். இன்னொன்னு, மூணு நாலு நாளைக்கு முந்தி திடீர்னு அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு போச்சு. நான் கூட வருத்தப்பட்டேன், பரவாயில்ல பாவம் முதலமைச்சராக இருக்காரு, ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு, போய் மருத்துவமனையில் சேர்ந்து நல்லா சிகிச்சை பெற்று குணமாகி வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் அங்கே டேபிள் போட்டு அரசு அதிகாரிகள் அமர வச்சுக்கிட்டு இவருக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாராம். ஏன்னா நாட்டில் என்ன புயல் அடிச்சுட்டுதா, வெள்ளம் வந்துட்டுதா, மக்கள் துன்பப்பட்டு இருக்காங்களா, எப்படி நாடகம் பாருங்க. சரி, இந்த நாலு நாள் தான் போய் படுத்தீங்க, நாட்டில் பெரும் பிரச்சனை, அதனால மக்கள்லாம் அழைச்சி அங்கே இருக்கிற உயர் அதிகாரிலாம் அழைச்சி மீட்டிங் போடுறீங்க. பதினெட்டு நாள் வெளிநாடு போனீங்களே, அப்போ என்ன அந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை சிந்திச்சு பார்த்தீங்களா? அங்கே போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, அதுக்காக வெளிநாடு போனீங்க. எங்க இங்கிருந்து வெளிநாடு போய் தொழில் முதலீட்டு ஈர்ப்புன்னு சொல்லிட்டு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு.